எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, அலகு ஒன்று, உலாவரும் செயற்கைக்கோள் சிறுபஞ்சமூலம். வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு அலகு ஒன்னினுடைய அமைப்பை பத்தி பார்க்கலாம்.
வணக்கம். பொதுவான அலகு அமைப்பு நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஒவ்வொரு முறையும் நாம் பார்க்கும்போது நம்மை நம் வகுப்பறைக்கு தயார் செய்து கொள்ள பெரிதும் உதவும்.
ஆமாம், நாம இந்த அலகிற்கு தேவையான கற்றல் கற்பித்தல் கருவிகளை தயார் செய்து கொள்ளலாம். சாதாரணமா நம் வகுப்பறையில ஒரு பாடத்தை எப்படி நடத்துவோம்?
முதல்ல ஒரு ஆர்வமூட்டல் நிகழ்த்துவோம்.
அதுதான் விளையாடலாம் வாங்க.
முன்னர் கற்றதை மீள் பார்வையிடுவோம்.
அதுதான் தமிழோடு விளையாடு.
பாடம் நடத்துவோம்.
அதுதான் திறவுகோல்.
பாடத்தை குழந்தைகளை படிக்கச் செய்வோம்.
அதற்காகவே திறவுகோல்ல வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த நாள்லயே புத்தகத்தில் தேடுவோம் பகுதி வழியாகவும் குழந்தைகளை நிலைவாரியாக பாடத்தினை படித்தல் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு.
புத்தகத்தில் தேடி எழுதுவோம் என்னும் பயிற்சி புத்தக பகுதியினை செய்யும்போது பாடத்தினை படிக்க வேண்டுமல்லவா?
ஆமாம், ஆக குழந்தைகள் மீண்டும் மீண்டும் பாடத்தினை படித்து பார்க்க வழிமுறை கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த அலகுல செய்யுள் படித்தலுக்கான உத்திகள், சொற்பலகையை ஆர்வமுடன் படிக்க தூண்டுவதற்கான உத்திகள், மதிப்பீட்டுச் சொற்களஞ்சியம், அன்பிற்குரிய மின்னும் வைரங்கள் போன்றவற்றை வழிநடத்த வழிகாட்டல் கொடுக்கப்பட்டுள்ளன.
புதிதாக தொடர்கதை படித்தல் குறித்த வழிமுறையும் வழங்கப்பட்டுள்ளது.
அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஓ, சொல்லலாமே. நான்காம் வகுப்பிற்கு பெயரா செயலா என்ற தலைப்பிலும், ஐந்தாம் வகுப்பிற்கு விளையாடி வெளியேறு என்ற தலைப்பிலும் கொடுக்கப்பட்டுள்ளது.
தலைப்பே ஏதோ ஒன்றினை உணர்த்துவது போல் உள்ளதே.
சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களே. நான்காம் வகுப்பு குழந்தைகள் தொடர்கதை மூலமாக ஒரு சொல் எப்படி பெயராகவும் வினையாகவும் வருகிறது என்பதை அறிந்து கொள்ளும்படியாக அமைக்கப்பட்டிருக்கு.
ஐந்தாம் வகுப்பிற்கு நான் சொல்கிறேன். ஒரே பொருளை தரும் பல சொற்கள் அறிதல் பகுதியாக இது அமைக்கப்பட்டிருக்கு.
அட, பயிற்சி நூலை முழுமையா பார்த்துட்டீங்க போல.
சரியா சொன்னீங்க. அப்படியே தொடர்கதையையும் படிச்சு முடிச்சிட்டேன்னா பாருங்களேன்.
ம், இதற்கான தொகுப்பு இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இதற்கான காணொளியும் விரைவுத்துலங்கள் குறியீட்டுல கொடுக்கப்பட்டிருக்கு.
மின்னும் வைரங்கள் இந்த பருவத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கே, அதன் நோக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்லா கேட்டீங்க. தொடக்க கல்வியை முடித்துச் செல்லும் அனைத்து குழந்தைகளும் முழுமையான படித்தல் திறனுடன் செல்ல வேண்டும். எந்த ஒரு குழந்தையும் விடுபட்டு விடவோ படிக்கத் தெரியாது என்னும் நிலையில் இருக்கவோ கூடாது என்னும் உறுதியான நோக்கத்தின் அடிப்படையில் மின்னும் வைரங்கள் பகுதி வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பயிற்சி நூல்ல படிப்பேன் மின்னுவேன் என்னும் தலைப்புல சில பயிற்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளதே.
நல்ல வேளை நினைவுபடுத்துனீங்க. அது மின்னும் வைரங்கள் பகுதியின் நோக்கத்தினை குழந்தைகளிடம் எடுத்துச் செல்லும் பயிற்சிகளாக, செயல்பாடுகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளன.
இது ஒவ்வொரு அலகிலையும் இரு பக்க பயிற்சிகளாக வழங்கப்பட்டிருக்கே.
இது யாருக்கானது, எப்போது செயல்படுத்துவது, எப்படி செயல்படுத்துவது என்ற குறிப்பும் ஆசிரியர் கையேட்ல விளக்கமாக கூறப்பட்டுள்ளது.
இருங்க இருங்க, நான் அதை ஒரு முறை படிச்சு பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன, படிச்சாச்சா?
நல்லா படிச்சுட்டேங்க.
மற்றபடி இந்த அலகுல உள்ள மற்ற செயல்பாடுகளான திறவுகோல், சொற்பலகை, புத்தகத்தில் தேடுவோம், வாங்க படிக்கலாம், வாங்க பேசலாம், கேட்போம் பகிர்வோம் அனைத்தும் நாம் ஏற்கனவே அறிந்ததுதான்.
அவற்றையெல்லாம் நம்ம வகுப்பறையில நாமும் செயல்படுத்தி வந்துட்டு இருக்கோம்.
சரிதான். மேலும் ஆசிரியர் கையேட்டின் வழிகாட்டலோட நம்ம வகுப்பறைகளை மிளிரச் செய்வோமே.
நிச்சயமாக.
நன்றி.
நன்றி.